Astro glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் இந்த 2022ஆம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவிக்கிறேன். கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் போர்க்குணம் நிறைந்த செவ்வாயினுடைய ஆண்டாகத்தான் அமைந்தது. நிறைய ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் அடுக்கடுக்காக படிப்படியாக சந்தித்து வந்தவங்களுக்கு இந்த 2026 எவ்வாறு இருக்கும்? என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் திருக்கணித பிரகாரம் ரோக சனியாக இருந்து கண்டக சனியாக வந்து திரும்பவும் கண்டக சனியாக இருந்து இப்ப ரோக சனியாக வந்து விட்டார். 2026 வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சியை சந்தித்தாலும் கூட ரோக சனியாகத்தான் அவர் பயணப்படுவார். இந்த வருடத்தின் மத்திய பகுதியில குரு பயிற்சியும் இறுதியில ராகுகேது பயிற்சியும் சந்திக்க போன்ற ராசி கன்னி ராசி. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவாக இருந்தாலும், கலத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அசுர குருவாக இருந்தாலும், இந்த இரண்டு குருவுக்கும் மத்தியில் ஒரு அற்புதமான குருதான் சனி பகவான். அருமையான ஒரு நாடகம், அருமையான ஒரு வாத்தியார் நிலையிலிருந்து வாழ்க்கையின் தத்துவங்களை புரிய வைத்தார், உறவை உணர்த்தினார். இதுதான்டா உலகம், இதுதான் வாழ்க்கை, சொந்த பந்தம்னா இப்படிதான் இருப்பாங்க, காசினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தினார், நல்லது கெட்டதை புரிய வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு காலம். அந்த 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 அனுபவத்தை நீங்கள் ஒரு பாடமாக கொள்வீர்கள். கன்னிராசிக்கு 2026 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4. கன்னியை பொறுத்த வரைக்கும் அஸ்தம். கன்னியை பொறுத்த வரைக்கும் சித்திரை 1, 2. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய நிம்மதி தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமையும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரோக சனியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா உடல்நிலையில நீங்க கவனமா இருக்கணும். இந்த ஆண்டு முழுவதும் உங்க உடல்நிலை மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய உடல்நிலை, கணவன் மனைவி உடல்நிலை, பெற்றோர் உடல்நிலை. காரணம் என்ன, சில விரைய செலவுகள் இந்த ரோக சனி காரணமாக சந்திக்க வேண்டியிருக்கும். கர்மாவின் காரணமாக கவனமாக இருந்து விடுங்கள். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி யார் பாத்தீங்கன்னா புதன் தான். அதே பாத்தீங்கன்னா 4, 7க்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு தான். இந்த பாத்தீங்கன்னா புதனும் குருவும் இணைந்து ஒரு அற்புதமான ஒரு பரிவர்த்தனை இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் கன்னிராசிக்கு செய்கின்றார்கள். நல்ல ஒரு யோகம் இந்த பரிவர்த்தனை ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சி வெற்றியை தெரிவிக்கும். மன சஞ்சலம், மன குழப்பம் நீங்குகின்ற ஒரு ஆண்டை இந்த மங்களம் தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க எடுக்கின்ற முயற்சிக்கு தான் அதுதான் வேணும். நீங்க எடுக்கின்ற முயற்சி தொழிலா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, இந்த இருவருடைய பரிவர்த்தனை உங்களை ஒரு நல்ல உத்வேகத்தோடு தன்னம்பிக்கையோடு எடுக்கின்ற முயற்சியில வெற்றியை தருகின்ற ஒரு ஆண்டாகத்தான் இது ஆரம்பத்திலேயே அமைகின்றது. ராசிக்கு 4ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு, அதே நேரம் 3 8ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். இவருடைய பார்வை, இந்த பார்வையை பொறுத்தவரைக்கும் குருமங்கள யோகத்தை தருகின்றது. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு கிரகம் மட்டுமே நற்பலனை தந்து விடாது, ஒரு கிரகம் மட்டுமே கெடுபலனை தந்து விடாது. நான் சொன்னேன், ராசிக்கு 4 7ஆம் அதிபதி குருவும் 3 8ஆம் அதிபதி செவ்வாயின் பார்வை குருமங்கள யோகத்தை தருகிறது. போதுங்க, இதுவரை என்ன பண்ண போறோம், ஏன் எப்படி வாழ்க்கையை நகர்த்த போகின்றோம் என்று தயங்கி கலங்கிய உங்களுக்கெல்லாம் வாழ்வை அற்புதமாக தங்கு தடையின்றி நடத்துகின்ற ஒரு காலமாக அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கின்ற முயற்சி, அது திருமண முயற்சியா இருந்தாலும் ஒரு தொழில் சம்பந்தமான முயற்சியை வெற்றியை தரும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அரசு துறையில ஆதாயம் பெறுவதற்கும் அரசு துறையில வேலை செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். தின்ன எப்ப காலியாக என காத்திருப்பவர்கள் மத்தியில நண்பனும் பகைவனாகின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசி 1 10க்கு அதிபதி யார் பார்த்தோம்னா புதனும் விரயாதிபதியான சூரியன் இணைந்து புத அதிக யோகத்தை தருகின்றனர். அற்புதம். காரணம், இந்த ஆண்டே சூரியனுடைய ஆண்டுதானே. அந்த வகையில் பார்க்கும்போது பித்ருக்கள் வகையில ஏதாவது செய்ய வேண்டியிருந்தா அதை செய்து விடுங்கள். வருகின்ற அமாவாசையா இருக்கலாம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை என்ற ஒவ்வொரு அமாவாசையிலும் நம்மால் முடிந்தது, உங்களால் முடிந்த அந்த முன்னோர்களுக்கு செய்வதை செய்து விட்டீர்கள் ஆனால் எந்த பாதிப்புகளும் உங்களை நெருங்காமல் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள். அதே நேரம் எதிர்பாராத நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த காலகட்டத்துல ஏற்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா சோதனைகளை அத்தனையுமே சாதனையாக மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலையை குருவும் செவ்வாயும் தருவார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம், ராசிக்கு 4 7ஆம் அதிபதி குரு பார்வையில சூரியன் நிற்பதனால ஒரு யோகங்க. இதுதான் சிவராஜ யோகம். அதாவது கன்னிராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே வாழ்க்கையில ஒரு சுபகாரியம் நடக்கவில்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு தொழில முன்னேற்றம் இல்லை, மனதுக்கேறிய முறை நல்லா படிச்சிருந்தும் படிப்புக்கேற்ற வேலை இல்லை என்ற கலைஞர்களுக்கெல்லாம் என்ன காரணம் யோசிச்சு பாத்தீங்களான்னா, என்னுடைய அனுபவத்துல சோழி பிரசனத்தை சொல்லுகின்றேன். இதற்கெல்லாம் சாப பாரவம், முன்னோருடைய சாப பாவங்களோடு நம்முடைய வெற்றியை தடுத்து விடும். நம்ம ஒரு இடத்த நிக்க வச்சு பார்த்துருவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சிவராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு யோகங்க. 2028ல வருடத்தினுடைய 26ல ஒரு தொடக்கத்திலேயே அந்த யோக பலனை அவர்கள் தந்து விடுகின்றார். சொன்னேன் அல்லவா, சிவராஜ யோகம் கிடைப்பதே பெரிய பாடு. அந்த சிவராஜ யோகம் அதான் ராசிக்கு 4 7ஆம் அதிபதியான குரு பார்வையில சூரியன் இருப்பதனால இந்த சிவராஜ யோகம் கன்னிராசிக்கு கிடைக்கிறது. பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல வாழ்க்கை வெற்றியை நோக்கி நகர்வதோடு நிம்மதியான ஒரு காலமாக, மனசஞ்சலம் இல்லாத ஒரு காலமாக, அற்புதமான ஒரு காலமாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த சிவராஜ யோகத்தை அனுபவிக்கிறோம். அது முழுமையா கிடைக்கல திருத்தணியில பாத்தீங்கன்னா பக்கத்துல பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சகசிரலிங்கேஸ்வரர் நாமே தொட்டு வழிபடலாம், வலம் வந்து வணங்கலாம். பாலோ தேனோ பன்னீரோ கொண்டு அந்த சிவபெருமானுக்கு உங்க கையினாலே அபிஷேகம் செய்து வில்வம் கொண்டு அவருக்கு சாத்துவீர்களானால் ஒரு முறை அபிஷேகம் செய்தால் 1000 முறை அபிஷேகம். ஒரு முறை ஓம் நமசிவாயா என்று சொன்னீங்கன்னா 1000 முறை சொல்ல பலன்.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது 3 முறை வலம் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 முறை சிவலிங்கத்தை வழிபடுகின்ற ஒரு அற்புதம் ஸ்பரிச தரிசனம். அதை செய்வீர்களானால் கன்னிராசிக்கு 2020ஆம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக, நிம்மதி தரக்கூடிய ஆண்டாக அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ரோகசனியை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. சுவர் இருந்தால் தானே சித்திரம் அடைய முடியும். நீண்ட தூர பயணங்கள் செய்வது கவனமாக இருந்து விடுங்கள். அறிமுகம் இல்லாத மனிதரோட அந்யோன்யம் பாராட்டாமல் இருந்து விடுங்கள். அதாவது எதிர்கால கடந்த காலத்தினுடைய இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய, எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழக்கூடிய ஆண்டாக 2026ஆம் ஆண்டு கன்னிராசிக்கு அமைகின்றது. கன்னியை பொறுத்த வரைக்கும் 82% நற்பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகின்றது. திரும்பவும் சொல்கின்றேன், 3 யோகங்களை முழுமையாக பெறுவதனால ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுகிற ஆண்டாக அமைகின்றது.